தனுசு ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான நல்ல வாரம்னு இந்த வாரத்தை சொல்லுவேன். வாரம் முழுவதும் குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். சந்திரன் 3, 4, 5 ஆகிய இடங்கள்ல இருக்கிறார். வாரத்தின் ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்கிறது. திங்கள் செவ்வாய் இந்த 2 நாட்களும் உயர் அதிகாரிகளுடைய அறிமுகம். ஒரு பெரிய பெரிய ஆட்கள், அதிகாரத்தில் உயர்ந்தவர்கள் அல்லது அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் யாரேனும் ஒருவருடைய தொடர்பு, அறிமுகம் போன்றவைகள் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மூன்றாம் இடத்துல சந்திரன் ராகுவோடு சேர்ந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார் இல்லையா? கடந்த காலத்துல என்னென்ன விஷயங்கள்ல முயற்சி பண்ணி அது தோத்து போச்சோ அந்த தோத்து போன அத்தனை முயற்சிகளும் இப்போது பலிதமாகக்கூடிய அமைப்புகள் இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரனுடைய இயக்கம் நன்றாக இருக்கிறது. சந்திராஷ்டமம் போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக இல்லை. ஆனா இந்த வாரத்துல தான் சூரிய பெயர்ச்சி நடக்கிறது. சூரியன் ஆடி மாதம் 1ஆம் தேதி அப்படியே 8ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறார். 8ஆம் இடத்துல வர்றதுனால பாக்கியாதிபதி 8ல போய் மறையிறதுனால ஏதாவது ஒண்ணு நடக்குமோ அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவுல நடக்காதுங்க. ஏன்னா அவர் சந்திரனுடைய வீட்டில் தான் வந்து உங்களுக்கு 8ல மறைவாரு, நட்பு வீட்டில் தான் மறைகிறாரு. பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாம ஓரளவுக்கு நல்ல எதையும் கட்டுக்குள் வைத்திருப்பதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். ஆனா என்ன ஒண்ணு, அப்பானால ஏதாவது செலவுகள், மன வருத்தங்கள் கண்டிப்பாக உண்டு. தந்தை, வயதான தந்தையை கொண்டவர்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் வரக்கூடிய அமைப்பு, அல்லது அப்பா ஒண்ணு சொல்லி நம்ம ஒண்ணு அதை செய்ய முடியாம போய் என்னடா அது தகப்பன் சொல்றதை நம்ம கேட்க முடியலையேன்னு சொல்லி நம்ம வருத்தப்பட, அவர் பாரு புள்ள தோளுக்கு மேல வளர்ந்துட்டான், அந்த மாதிரியா, இந்த மாதிரி தான் எப்பவுமே இப்படித்தான்ட்டு அவர் மனசுக்குள்ள வெளியில சொல்லாம வருத்தப்பட, இந்த மாதிரி வார இறுதி வரைக்கும் இது பண்ணி கடைசியில அப்பா கிட்ட நம்ம தான் பைண்ட் ஆகி போற மாதிரி இருக்கும். அப்பா தெரியாம சொல்லிட்டப்பா, மனசுல எதுவும் வச்சுக்காதீங்கப்பா அப்படின்ற மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் எப்பவுமே கீழ்ப்படிந்து போகக்கூடியவர்களாகவே இருப்பீர்கள். ஆயினும் பெரிய சுமைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு மட்டும் வடக்கு திசை நோக்கிய பயணங்கள் இந்த வாரம் உண்டுங்க. வடக்குன்னா நம்ம ஹைதராபாத், பெங்களூரு, பாம்பே, டெல்லி இந்த மாதிரியான பயணங்கள் ஏதாவது வந்து அந்த பயணத்தின் மூலமாக அலைச்சல்கள் இருந்தாலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல யோக வாரமாகவே அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.